ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நல்ல வேறு லெவல் டேஸ்ட்டில் ரவா கேசரி பண்ண போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு தவா வச்சுக்கோங்க. அதில் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பை கொஞ்சம் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கிஸ்மிஸ் பழம் போடுங்க. அது நல்லா பஃபியானோடனே அதை எடுத்துருங்க. எடுத்துட்டு கருக விட்டுறாதீங்கங்க, எனக்கு கொஞ்சம் கருகி போச்சு. அதில் ரவை போட்டுக்கோங்க. ரவை போட்டுட்டு நல்லா ரவை கரிஞ்சு போகக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுங்க. வறுத்தெடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். கொஞ்சம் சுகர் போட்டுக்கோங்கங்க, சீனி போட்டுக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. அதில் நல்லா எத்தனை கிளாஸ் ரவை எடுத்துருக்கீங்களோ அத்தனைக்கு டபுள் டபுள் தண்ணி எடுத்துக்கோங்க. டபுள் தண்ணி எடுத்துகிட்டு அதை ஊற்றிக்கோங்க. கட்டி தட்டிடக்கூடாது. கட்டி இல்லாமல் அப்படியே கிண்டி விடுங்க. நல்லா குழஞ்சிட்டு குழஞ்சதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் கேசரி பவுடர் போட்டுக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்ச நேரம் அடைச்சி வைங்கங்க. ஒரு ரெண்டு மினிட் அடைச்சி வைங்க. அடைச்சி வச்சதுக்கப்புறம் இந்தா அதுக்கப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள் ஆயிலோ ஸ்மெல் இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க. வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் அதில் போட்டுக்கோங்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கங்க. இதாங்க, வாயில் போட்ட உடனேயுமே கரைஞ்சிரும். அவ்வளோ டேஸ்ட் கேசரிங்க.